டே சுபாஷே போலான்னு நினைச்சோம், ஆனா ரிட்டர்ன் வந்துட்டோம்ல.
அதான் போலீஸ்காரங்க டியூட்டி வச்சிருப்பாங்களே போயிருந்தா.
அப்புறம் நம்ம அங்க போலாம், போக முடியுமா? அந்த மேகத்துல அந்த வாய்ப்பு இல்லையா? செடியை பிடிச்சி இப்படி இழுப்பாங்களே, ஆன்னு அப்படி ஒன்று கத்துமே.
பண்ணு. என்னாச்சு என்னாச்சு?
பரண்டா.
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகமே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் செக் அவுட் பண்ணிட்டோம்.
காட்டேஜ் ஆ வந்துச்சு ப்ரோ. காட்டேஜ் எதுவும் சொல்லியிருந்தீங்களே வீடு.
ஏன்னா செக் அவுட் பண்ணிட்டு நீங்கள் ஃபுல்லாக ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஊர் சுற்றிட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் ஏறுற மாதிரி.
ஆ ஒரு
அதான் இன்னைக்கு நடக்க போகுது.
அந்த ப்ரோ உங்ககிட்ட பேச.
பாருங்க பார்த்திபன், கொஞ்சம் எப்படி வாங்க, கருப்பாக தெரியுது.
ஓகே, ஒரு வழியாக நாங்கள் கிளம்பியாச்சு.
ஆ
எப்போ வீடு அடிக்கிறா.
வெயில் அடிக்குது, ஆனால் பயங்கரமாக குளிருது.
ஓகே வாங்கடா மாப்பிள்ளை, இன்னைக்கு வந்து மூணாவது நாள் பயணம்.
ஓகே, இன்னைக்கு ஃபுல் ஜேர்னியை பார்க்க போறீங்க. ஓகே பாய்.
ஓகே பாய், போகலாம்.
எப்படி வை.
ஏய் பக்காவதுங்க வா.
ஆ
ஏய் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது.
காலையிலேயே பார்த்தீங்கன்னா, ஆமாம் காலையிலேயே ஒம்பது மணிக்கு கூப்பிட்டு வந்து விட்டாங்க பார்க்க சொல்லி. இங்கே பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு.
பறவையா பறக்கிறோம்.
பறக்குறோம் டுட்டுக்கு டுட்டுக்கு.
கா
செம்மையா இருக்குங்க லொக்கேஷனு. வெயில் அடிக்குது, ஆனால் செம்மையா குளிருது.
ம்
தெரியாம ஆஃப் ஸ்லீவ் போட்டு உள்ள காத்து போகுது, உள்ளேருந்து சூடா காத்து வெளியே போகுது.
தண்ணி ஊத்து. சூடாக தெரியாதா?
மூக்குல மூக்குல முடியல, ரொம்ப குளிருது.
மூக்குல முடியலையா?
நடக்க நடக்க வெயில் அடிக்குது,
மூக்கு தந்து காட்டு. மூக்குல முடியலன்ட்டு மூக்கு முடியல.
நடக்கும் போது மூச்சு வாங்குது.
அப்பா வீடு
வயசாயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது, இந்த பனிக்கு குளிருது. ஆனா வெயில் என்ன அடி அடி நான் கேட்குறேன்.
யாரா வியூ போகிறான் வேற லெவல்ல இருக்கு.
பார்த்தி வெயில் அடிக்கும் பாத்துக்கிறியா?
வேணாம் வேணாம், அடிக்கணும்.
இந்த அப்படி அடிக்கும் வேண்டாம்.
இல்லை இல்லை, எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பார்க்கணுமா?
ஆயிரம் கோடி பில்லியன் ஹைட்ல இருக்கும்.
ஏய் தேவையில்லாத கண்டென்ட் இதெல்லாம். ஒரு சரி
டீ பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் தராங்க, நல்லா இருக்கு. குளிர் தெரியல, ஆனா எங்களுக்கு பிடிச்சிருக்கு. செம்மையா இருக்குங்க இஞ்சி டீ. இந்த வெயிலுக்கு இல்லை, இந்த குளிருக்கு.
வெயிலுக்குள்ள குளிருக்கு.
எனக்கு இந்த டீ கடைக்கார பார்த்தா இந்த படத்துலலாம் வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வருது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க நுரி போங்க போங்க எங்க போங்க.
பூங்காக்கு வந்து இருக்கோம். இங்க என்ன அப்டேட்டுன்னு சொல்லிட்டு Watch that.
ஆனால் என்ன செம்ம போர் அடிக்குது எனக்கு கொடைக்கானல்.
இது நம்ம வந்து பார்த்திபனுக்கு வந்து எப்படி வேணும்னா இந்த ஜிப் டிரைவு, அந்த ரேட்னோ ஊஞ்சல், பெரிய ஊஞ்சல், அந்த மாதிரி பார்த்தி அட்வென்ச்சர்ஸாக என்ன ட்ரை பண்ணுறான். நான் எப்படின்னா மே எப்படின்னா எனக்கு மலை ஏறணும், மலை ஏறினே இருக்கணும், ஏறி போய் போய் சொர்க்கத்தில் போய் கடவுளை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு.
ஏ செத்துன்னு கீழே விழுந்து இப்போ ஒன்றுமே இல்லை, தள்ளி விட்டா செத்து சொல்றது பார்த்துருவேன்.
எனக்கு வந்து அப்படி, இவனுக்கு வந்து இப்படி, ரெண்டு பேருக்குமே செட் ஆகாம ஒன்றுத்துக்கு வந்திருக்கோம். அதுவும் ஒரு அளவுக்கு ஓகே தான்.
பூங்கா கூட்டின்னு வந்துக்கிறாங்க. ஏய் பூங்காவில் போய் பூவை தான் பார்த்துருக்கேன்.
பூங்கால அம்மா ஏய் என்ன இதெல்லாம் இயற்கை ரசிக்கணும்டா.
நான் சென்னையில ரசிச்சிருப்பேன் இயற்கை
உனக்கு என்னையே ரசிக்க தெரியாது, இதை ரசிக்க தெரியுமா?
ரசிக்கிற மாதிரி தான் ரசிக்கிறதுக்கு. ஆ
நான் ஒரு ஏஞ்சல்ரா அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
அங்கே பார்த்தா ஊஞ்சல் மஜாவாகுது.
அது நான் தான்.
ஓகே, இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபாலோ பண்ணுங்க பாப்போம்.
ஆமாம், ஃபாலோ பண்ணுங்க எங்களை.
பின்னாடி ரெண்டு பேரை கூப்பிட்டு ஃபாலோ பண்ணுறதுக்கு எங்க இருக்குது தெரியல.
மூட்டை வாடாப்பா, பேசிட்டே இருக்கான்.
ஆனால் எப்படியா நான் போகிறது?
வாவ்,
ஆ வா, இப்படியும் போகலாம்.
ஓகே ஓகே, நம்ம சுற்றிட்டு லாஸ்ட்டாக போகலாம்.
ஓகேண்ணா, நம்ம அப்படியே சுற்றினே போகலாம்.
இன்னும் வந்து சைக்கிளிங் இருக்குது, அப்புறமா ஆர்ட்ஸ் டிரைவிங்கா, குதிரை ஓட்டுற பந்தயம் இருக்குது.
அது மெரினா பீச்சில்
ஜாக்கி நான் தான் உட்காந்து ஓட்டு ஓட்டு ஓட்ட போகிறேன்.
அப்படின்னா ஜூலி நான் தான். ஜாக்கி ஜூலி,
ஆமாம், ஜாக்கி சான், ஈமோ பாபி பாபி சா, ஈமோ பாபி பாபி சா.
ஜாக்கி சானின் சாகசங்கள். ஓ கையை என்ன வலி வலிக்கு தெரியுமா?
அங்கிள் யாரா? எங்கள் பாட்டியா?
உங்க ஆயா அது பாட்டியா?
எங்க பாட்டி.
அதெல்லாம் எங்க பாட்டியா நான் வந்தா சொல்லணும்.
நீ இதோட கூடாது. எப்படினாலும் குக் வித் கோமாளி பாலா தான் நல்லா பண்ணுவாரு, நம்மளுக்கு வரலப்பா.
டேய் அது மட்டும் நம்மளுக்கு ஓகே
ஓகே, இந்த இதுல போகும்போது என்ன தெரியுமா தோணுது, இந்த ஹாரி பாட்டர் படத்துல இப்படி செடியை பிடிச்சி இப்படி இழுப்பாங்களே, ஆன்னு அப்படி ஒண்ணு கத்துமே.
பண்ணு
அவதார் மூவில வருமே அந்த மாதிரி இல்ல.
டூ.
இதை தொட்டா லைட் எரியுமா?
ம்
அரிக்குது அப்படி சொல்ல மாட்டேன்.
எங்களே ஒரு டேஸ்ட்டு, எங்களுக்கு தான் வேஸ்ட்டு.
நல்லா தான். நாங்கள் ஒரு பேஸ்ட்டு, நீங்கள் நீ பிறந்ததே வேஸ்ட்டு.
ஒரு வழியாக முடிஞ்சிச்சு பார்க்கு.
ஓகே, முடிஞ்சிச்சு. பார்க்கில் நிறைய ரீல்ஸ் பண்ணோம், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோங்க ஃபன்னாக. எங்களை என்ன ஒன்றா, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்தாலே நீங்கள் என்ன படிக்கிறீங்க, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸா இல்லை குழந்தைங்களா, உங்கள் கூட உங்கள் அம்மா அப்பா எங்கே, யார் யார் வந்திருக்கீங்க எல்லாம் கேட்குறாங்க.
குழந்தைங்க மாதிரி.
எங்களை பார்த்தா அப்படியே தோணுது. எனக்கு இருபத்தஞ்சி வயசு, அவனுக்கும் இருபத்தஞ்சி வயசு. எங்களை பார்த்தா சின்ன பசங்க மாதிரியா தெரியுது. மனசாட்சி இல்லாமல் எல்லாம் கேட்குறாங்க.
நாளைக்கு எனக்கு இருபத்தி ஆறு வயசு ஆகுது. இல்லை இல்லை, இப்போ தான் இப்போ தான் குடித்தோம்.
ஓகே, இன்னைக்கு பார்ப்போம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்ன திறந்து பார்ப்போம்.
ஆக்டோபஸ்
வெவ்வேறு கடைங்க தான். அதுவும் நம்ம மெரினா பீச்சில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்தோம். ஆமாம், எல்லாமே இருக்கு, என்னத்தை வாங்குறது தெரியல. சரி பார்ப்போம். ஏய்
சரி, நூரி ஒரு கேனையாக பார்த்தோம். இப்போ பக்கத்தில் ஒரு பூனையை பார்க்குறோம். இப்போ சவுண்டை கொடுக்க பாருங்க. கொடுக்க வைக்கலாமா நூரி?
ம் க்யூட்டாக இருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு. அது ஃபோன் பவுச்சுன்னு நினச்சேன், சான்ஸே இல்லை, நல்லா இருக்கு.
முட்டை மூஞ்சி முட்டை போண்டா சாப்பிடுகிறது இவங்க சிவா.
மூத்த குடி முதியோரே வாயை மூடுங்க. நீங்க சாப்பிடல வாந்தி வரும், நானா சாப்பிட்றேன்.
அது கொடைக்கானல் நகராட்சி.
ம்
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேண்டாம். யார் நீ தான் போயிட்டு இருக்க? கடலாம் பத்தியா பயங்கரம். சென்னையில் சத்திய பஜார் இருக்கும் பத்தியா? டீனர்ஸ்
அழகா இருக்குடா, ப்ளீஸ் ஒன்று ஒன்று வாங்கி தாயேன்.
வேணும்னா வாங்கிக்கோ, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு, இது வேணும். எங்க கடைக்காரு அங்கிள்?
யாராவது இருக்கீங்களோ? வியூ பாயிண்ட்னு சொன்னாங்க, அதை நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டுறேன்.
ஆஃபர். இது வந்து சூசைட் பாயிண்ட்,
வியூ பாயிண்ட் சொன்னாங்க.
சூசைட் பாயிண்ட்னு சொன்னாங்க.
நூறில் அவங்க அக்கா நிற்கிறாங்க. எப்சிப்பா எப்சிப்பா கண்டில் இது மாதிரி எப்சிப்பா சின்ன குட்டி நூரி.
ஏய் தீனா, ஹாய். ஏய்
இந்த வியூ பாயிண்ட்டை கொஞ்சம் பாருங்களேன்.
இங்க வந்து எல்லாம் தற்கொலை பண்ணிப்பாங்களாம்.
இதை நான் திருப்பி காட்டுறேன் உனக்கு, வேற மாதிரி இருந்தது.
யாருன்னா தற்கொலை பண்ணி காட்டினா பார்க்கலாம், அதுக்குன்னு ஒரு உயிர் போகக்கூடாது. நான் தான் தள்ளி விடலான்னு இருக்கேன்.
ஏய்
இவனை
மூஞ்சி சிக்கமாகுது கொஞ்சம் மவுத்துறியா?
சீ போட்டு எடுத்துரு, வா போலாம்.
ஏய் இந்த கவுண்டர் நான் அவாய்ட் பண்ணவே இல்லையே, வேற மாதிரி. ஏய்
இங்கே மேகம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மூடிக்குது. ஆனால் அது ஓப்பன் ஆனோடனே ஒரு அழகான ஒரு வியூ இருக்கு. அது காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மலையெல்லாம் வந்து மேகம் மூடிடுது. ஆனால் மேகம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு தான் இங்கே தான் பார்க்குறேன். ம்
ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பார்த்தி, இந்த மேகம் மூடுதுல்ல, இந்த மேகமாக நம்ம இருந்தால் எப்படி இருக்கும்?
ம் காகமாக இருப்போம் போல இது. அந்த மேகத்தை பற்றி அப்படியே மறைஞ்சினே போகுது.
இந்த காமெடி தாண்டா வேணா அழகாக மூடுது. அப்புறம் நம்ம அங்கே போகலாம், போக முடியுமா அந்த மேகத்தில்? அந்த வாய்ப்பு இல்லையா? சரி விடு, இறந்ததுக்கு அப்புறம் அங்கே போய் நின்று ஜோடியாக பார்த்துட்டு வருவோம்.
ஒரு வழியா நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் குணா கேவ்.
எதை? குணா கேவ். ஆக்சுவலி டே சுபாஷே அப்படிலாம் போய் கிரிஞ்சா கத்தலாம் கூடாது அங்கே.
அதுக்கு தான் நீ வந்திருக்கிற, நடிக்காத.
ஏ எங்கள் அம்மாக்கு நான் வந்து ரெண்டாவது புள்ளடா, நான் மட்டும் தாண்டா நூறு எங்கள் அம்மாக்கு.
உங்க அம்மா பேரு கோரி தானே?
எப்படியாவது உயிரோட போயிட்டு உயிரோட வந்து எதனா குழிவுல விழுந்து.
சரி விடு,
ஏ நீ என்ன கலரா தெரியல, நான் கருப்பா தெரியல
என்ன இருக்குதோ அதானே அது காட்டுவாங்க.
அப்படிலாம் இல்லையே.
ஏ சுபா சரி.
நான் அந்த வே தேவையில்லையே. அது வந்து கேமரா வியூ அப்படி.
ஓ வெயில் அடிக்குது.
குணா கேவ்ல போய்
என்ன என்ன அமைதி?
அமைதியில உள்ள போய் பார்ப்போம். ஓகே, இப்போதான் வந்து இந்த மாதிரி ரெனியூ பண்ணியிருக்காங்க. இப்போதான் ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் ஆகுதான் எங்கள் கூட வந்தவர் சொன்னார்.
ரெனோவேஷன் பண்ணிருக்காங்க.
ஆக்சுவலி பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் இப்போ என்ட்ரன்ஸ் மாற்றினோடனே இது வந்து குணா கேவ் மாதிரி எனக்கு இல்லை இருக்கு.
ஓகே, ஒரு வழியா வந்துச்சு.
ஏ அந்த பாப்பா வேற என்னையே பார்த்துட்டு இருந்தது. ஏன்னா நான் வந்து இவ்வளோ அழகா ஏஞ்சல் மாதிரி.
ஒரு வழியா வந்துட்டோம்.
மைக் எங்க செக் பண்ண உன்ன இந்த இருக்கு மைக்கு.
ஓ மைக் எங்க?
I love you Parthiban, I love you love you love you so much.
back எங்க இருக்கு தெரியுமா? சுபாஷா?
பாரு அதில் என்ன சொன்னேன்னு வீடியோல.
அதெல்லாம் இருக்கட்டும்,
உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி எனக்கு. ஏ நூரி, இதெல்லாம் தேவையில்லாது.
ஏய் இதெல்லாம் குழி கிடையாது.
அது குளின்னு தான் போட்டு வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஏய் குழி நலமா
அம்மா
அது? ஏய் அது குரங்கு அக்கா.
சைத்தான், கொஞ்ச நேரத்துல பீதி ஆயிட்ட. இது எல்லாமே குழியா?
ஆமா எல்லாமே குழி.
டே சுபாஷே, ஆ சில்லுன்னு இருக்கு.
சொல்லுங்க நூரி, எங்க போக போறோம் நம்ம இப்போ? அது நடக்கிறான் பாரு.
இப்போ வந்து அதோ அங்க பசங்க இருக்காங்க, சுபாஷ் எங்களை கூப்பிடுறாங்க, போ போறோம்
போலாமா?
போலாம்.
என்ன மூஞ்சி அவ்வளோ முக்கணு முக்கு மாரி இது. வளையோ கவிதை எப்படி ஏறுன்னு தெரியாம ஏறுன்னு இருக்க நீ. இங்க பாரு. அம்மா
முன்னாடி.
என்ன எப்படி இது? இப்படி வா, அப்படி வா.
நல்லா இருக்கு, கொஞ்சம் கஷ்டம்.
அம்மா எப்படியோ தாக்கி ஏறியாச்சு. அம்மா என்ன ஏற முடியல. என்னாச்சு?
அப்பா டாஸ்கா இருக்கு ஏறி வர்றது. என் தாலி இந்த மைக்கில் ஒட்டிகிட்டே இருக்கு.
பார்த்து பார்த்து. ஆமா என்னாச்சு என்னாச்சு?
வரண்டா டே சுபாஷ் வரண்டா, உன்னை வந்து செவிலே வைக்கிறேன் இரு. உன்னை யார் போய் குழியில உள்ள சொன்னது?
ஏம்மா ம் அவனுங்க பயங்கரமாக வைப் பண்ணுறாங்க. சரி சரி விடு. ஏய் இரு, என்ன எப்படி ஏத்து புரியுத? நான் ஏறிடுவேன். அம்மா எப்போ
வா வா, இங்க வீடியோ பண்ணலாம்.
சுபாஷ் பேர் நம்ம ஆகிட போகிறோம்.
ஆ இங்க வெயிட் பண்ணலாம்.
ஏய் நம்ம அந்த கேவலம் அந்த இதுதான் இதுவே ஒர்த்து.
தடை செய்யப்பட்ட பகுதி பத்தி போவாத.
அதான் எப்படி பார்க்கலாம்.
ஏ பாத்து. Wow beautiful. ஏ சர்வல்ரா
பாப்பா மேலே ஏறு பொறுமையாக. நீ பொறுமையாக ஏறினா போகலாம்.
ஆள் இருக்காங்க, ஃபாரஸ்ட் வராரு, போலாம்.
போலீஸ் போலீஸ்
அப்புறமா வானான்னு தள்ளி விட்டுருவாங்க.
படகோட்டி.
படகோட்டி, நான் படகோட்டி ஆயிட்டேன்.
இந்த அம்மா என்ன பண்ணாங்க, எங்கள் தடை சட்டை பகுதின்ட்டு தெரியாமல் உள்ளே போன்ட்டாங்க.
ஏ இல்ல இல்ல நம்ம போலான்னு நினைச்சோம், ஆனா ரிட்டர்ன் வந்துட்டோம்ல.
அதான் போலீஸ்காரங்க டியூட்டி வச்சுருப்பாங்களே போயிருந்தா.
இல்ல அப்படின்னு இல்ல, நம்ம போனாலுமே தப்பு.
சரி
அப்புறமா யாரு சுபாஷா இருக்கிறது, யாரு அப்புறமா அவனை காப்பாத்தனவனா இருக்கிறது.
நீ சுபாஷ் சார் நான் காப்பாற்றுறேன் என்ன. ஆனால் அங்கே
வேணாப்பா எனக்கு அந்த குழிவுல போய்
டேய் எவ்வளோ நேரத்தில் வந்தாங்க பார்த்தல ஃபாரஸ்ட் அங்கே.
லைட்டு போ லைட் ஆஃப் ஆயிருந்தாலே பாத்ரூம் போ பயப்படுவேன் நான். நான் பெரிய தைரியசாலி, நீ என்ன பார்த்து சொல்ற?
இந்த வீடியோவில் லிங்க் பண்ணுறேன் பாருங்களா அந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு. நான் சும்மா லைட்டாக கிளிப் பண்ணுவோம்.
குணா கேவ் வந்துடணும். உண்மையாக அது உள்ள வந்தா டைம் போகும்னு சொன்னாங்க. உண்மையில டைம் போகுது. ஆனால் செம்மையா குளிருது, சான்ஸே இல்லை. மேகம் போகுது இங்கே, உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், எங்களுக்கு தெரியுது. மேகம் கிராஸ் ஆகிட்டே இருக்கு. நம்ம வீட்டில் சாம்பிராணி போட்டா எப்படி இருக்கும் புகையா, அந்த மாதிரி இருக்குது.
ம்
ஆனால் புகை கிடையாது. இது வந்து அதை பாருங்க மேலே தெரியுதுங்களா?
சூப்பரா. சரி அது அது எனக்கே தெரியுது.
ஏய் கீழே கட்டு கீழே கட்டு கீழே கட்டு. அதோ அதோ பனி தெரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்கு. இங்கே வீடியோ இருக்கிறதால உங்களுக்கு தெரியாது. மேபி நீங்கள் அந்த கிராஸ் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் சூப்பராக இருக்கு. இங்கே மலையாளி பசங்க வந்து மஞ்சமல் பாய்ஸ் டீம் வந்திருக்கு, வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஷோ பண்ண வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரமாக பாட்டு பாடிட்டே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த மிருகத்தோடதுன்னே தெரில. ஆனால் அங்கே குணா கேவ்ல கடந்தது கீழே. ஆக்சுவலி நாங்கள் குணா கேவ் வந்துருந்தோம்ல, என் பார்த்தி ரொம்ப சொன்னா, அப்போ எனக்கு தெரியல.
అలా కింద గుణకే ఏ ఇడికెళ్ళి చూసేళ్ళు. ஏ ஒரு சின்ன மெமரிஸ்.
இந்த ஃபோட்டோ செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இது ஒரு குட் மெமரி. அதுவும் இல்லாமல் நாங்கள் ரீல்ஸும் பண்ணிட்டோம்.
ம் எப்படியோ ஆசைப்படாம பண்ணி.
அதுவும் ஒரே டேக். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இடத்துக்கு வந்து ஒரே டேக்ல ஆடி இருக்கோம்.
இல்லை இல்லை ஒரு நிறைய இடத்துல ஆடி இருக்கோம், நிறைய டேக்கில் ஆடி இருக்கோம்.
ஒரு டேக்ல எங்கே ஆடி இருக்கோம்.
ஆனால் இங்கே நல்லா இருந்தது. எவ்வளோ பேர் முன்னாடி ஆடுறோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படிதான் பேசணும் ஒரு வழியாக தான்.
குணா கேவ்ல வந்து வீடியோஸ்லாம் முடிஞ்சு.
ம்
என்ன வெள்ளையா தெரியுது? ஆ,
ப்ளீச் புகை மண்டலங்கள், மூங்கில் காடுகளே, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதானே
இங்கே வியூ ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய குரங்குங்க இருக்குது.
நூரி மாரி.
அதுவும் இல்லாமல் நாங்கள் கொஞ்சம் வந்து இதை பாருங்க, அதுதான் வந்து என்ட்ரன்ஸு.
ம்
ஆனால் நாங்கள்
கீழே வந்து சவலியே.
நாங்கள் இங்கே உள்ளே வந்துட்டோம். ஏன்னா அது வரைக்கும் இதை பாருங்க, மரம்லாம் காஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் தான் உள்ளே உள்ளே போனால் நிறைய இடம் இருக்குது. நாங்கள் அது உள்ளே வந்தோம். ஆனால் நான் ஒரு ஆனால் எனக்கு ஒரு ஒரு பயம் இருக்குது.
அதான் கொஞ்சம் புலி பயம் வந்து ஓடி வந்துச்சு.
இப்போ புலி யானை வந்துச்சுன்னா அவ்வளோதான், காலி. நம்ம அவ்வளோ தூரத்தில் இருக்கோம். நம்மள ஒருத்தவங்க காப்பாற்று வரத்துக்குள்ள அது என் கழுத்தை பிடிச்சதுன்னா நான் காலி.
ஓகே, ஒரு வழியாக நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்குதானா. நம்ம
ஆமாங்க,
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஏய் செமையா இருக்கு பாவி, நீயே பாரு. அங்க பாரு, மரத்துல எல்லாம் புகை போல மேகம் மேகம் அது நாங்க கையில எல்லாம் வருது.
எங்க தெரியுது? ஃபுல்லா புகை தான் இருக்குது.
நல்லா இருக்கு. பிடிச்சிக்கா மேகத்தை பிடிச்சேன் பாத்தியா?
சூப்பராக இருக்கும். இழுத்து பிடிடா.
தூக்கி சொல்லு
சாப்பிடலாம்.
சுல்தான் எப்படி?
எவ்வளோ பாடி ஹீட் இருந்தாலும் ஹீட்டை குறைக்கும். அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
ஆ எங்கள் தலைக்கு செம்ம ஹீட்டு இப்போ. ஒரு வழியாக கொடைக்கு வந்தாச்சு.
போக போகிறோம், வீட்டுக்கு போக போகிறோம்.
டயர்டாக இருக்குது. நம்ம போயிட்டு வீட்டில் போய்ட்டு வீடியோ போடலாம். ஓகே, ஒரு வழியாக நாங்கள் வந்து வாங்க தூங்க போகிறோம்.
நாங்க திருப்பி சென்னைக்கு வந்துட்டோம்.
மறக்காம இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நூரி பார்த்து இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க.